கண்டங்கத்தரி இது கத்தரிக்காய் இனத்தை சேர்ந்த ஒரு சிறு செடியாகும். இதன் பூ கத்தரி செடியின் பூவை போலவே சிறிது சிவந்து இளம் ஊதா நிறத்தில் காணப்படும். இதற்கு பிரகதி, கண்டகாரி என்ற வேறு பல பெயர்களும் உண்டு. இலைகள் மற்றும் தண்டுகளில் முட்கள் நிறைந்த இந்த கண்டங்கத்தரி இலையை இடித்து சாறு எடுத்து அதனுடன் சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து பக்குவமாக காய்ச்சி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இதை உடம்பில் வியர்வை நாற்றம் இருப்பவர்கள் பூசி வந்தால் வியர்வை நாற்றம் முற்றிலுமாக நீங்கும். கண்டங்கத்தரி இலையை இடித்து சாறு எடுத்து அதனுடன் சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து பக்குவமாக காய்ச்சி வடித்து தலைவலி கீழ்வாதத்திற்கு பூசி வந்தால் விரைவில் குணமாகும். கண்டங்கத்தரிக்காயை சமைத்து சாப்பிட்டு வந்தால் நெஞ்சில் கட்டியிருக்கும் சளியை வெளியேற்றுவதோடு பசியை தூண்டும். மேலும் சமையலில் பயன்படுத்தும் போது காயை தட்டி அதன் விதையை அகற்றிவிட்டு குழம்பு செய்வார்கள். இப்படி குழம்பு செய்து சாப்பிட்டால் உடல் அழுக்குகள் நீங்குவதோடு இருமல் நீங்கும். வெண்புள்ளி பிரச்சனைக்கு இதன் பழம் நல்ல ஒரு மருந்தாகும். அதாவது கண்டங்கத்தரி பழங்களை பறித்து சட்டியில் போட்டு நீர் விட்டு வேக வைத்து கடைந்து வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் நான்கு பங்கு எடுத்துக்கொண்டு அத்துடன் ஒரு பங்கு நீரடி முத்து எண்ணெய் சேர்த்து காய்ச்சி பக்குவமாக வடிகட்டி வெண்புள்ளி உள்ள இடங்களில் பூசி வந்தால் மறையும். சிறு குழந்தைகளுக்கு ஏற்படும் நாள்பட்ட இருமலுக்கு இந்த கண்டங்கத்தரியின் பழத்தை உலர்த்தி பொடி செய்து சிறிதளவு எடுத்து தேனுடன் கலந்து இரண்டு வேளை கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். பல்லில் உள்ள கிருமிகளை போக்கவும் கண்டங்கத்திரி பழத்தின் விதைகள் பயன்படும். தீயில் கண்டங்கத்திரி விதைகளை போட்டால் வரக்கூடிய புகையை பற்களின் மேல் படும்படி செய்தால் வலி தீரும். இதன் பழத்தையும் உலர்த்தி பொடித்து நெருப்பில் போட புகை வரும். இதனாலும் பல்வலி, பல்லில் உள்ள கிருமிகள் நீங்கும். அதிக உஷ்ணமாகி சிறுநீர் இறங்காமல் வலி ஏற்படும் போது கண்டங்கத்திரி இலை சாற்றுடன் சம அளவு தேன் கலந்து ஒரு வேளை சாப்பிட்டாலும் குணம் கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.